குன்னூர் கரிமரா அட்டியில் பகல் நேரத்தில் கரடி சுற்றித் திரிவதால் பொதுமக்கள் பீதி. நீலகிரி மாவட்டம் குன்னூரில் கரிமரா அட்டி பகுதியில் பகல் நேரத்தில் கரடி ஒன்று சுற்றித் திரிந்தது பொதுமக்கள் மத்தியில் பெரும் பரபரப்பையும் பீதியையும் ஏற்படுத்தியுள்ளது. ஊட்டி, கூடலூர், கோத்தகிரி மற்றும் குன்னூர் உள்ளிட்ட நீலகிரி மலைப்பகுதிகள் பல்வேறு வனவிலங்குகளின் இயற்கை வாழ்விடமாக உள்ளன. யானை, சிறுத்தை, கரடி, காட்டெருமை, மான் உள்ளிட்ட வனவிலங்குகள் அடிக்கடி வனப்பகுதியில் காணப்படும் நிலையில், அண்மை காலங்களில் உணவுக்காகவும் தண்ணீருக்காகவும் குடியிருப்பு பகுதிகளில் வனவிலங்குகள் வருவது அதிகரித்துள்ளது. வனப்பகுதிகளில் தீவன பற்றாக்குறை, மனிதர் ஏற்படுத்தும் கட்டிட விரிவாக்கம், வனப்பகுதி பரப்பளவு குறைதல் ஆகியவை இதற்கு முக்கிய காரணங்களாக குறிப்பிடப்படுகின்றன. இதனால் சில நேரங்களில் வனவிலங்கு மனித மோதல் நிலைகள் உருவாகி உயிரிழப்புகளும் நிகழ்ந்து வருகின்றன. இந்த நிலையில் நேற்று மாலை குன்னூர் உபதலை கரிமரா அட்டியில் உள்ள குடியிருப்பு பகுதியில் கரடி ஒன்று சவகாசமாக சுற்றித் திரிந்தது. இதை கண்டு அதிர்ச்சியடைந்த பொதுமக்கள் வீடியோ மற்றும் புகைப்படம் எடுத்து சமூக வலைதளங்களில் பகிர்ந்தனர். அந்த வீடியோக்கள் தற்போது வைரலாகியதால் அந்த பகுதி பொதுமக்கள் மத்தியில் அச்சமும் பரபரப்பும் நிலவி வருகிறது. முன்னதாக இரவு நேரங்களில் வனவிலங்குகள் வருவது வழக்கமாக இருந்தது. ஆனால் தற்போது பகலிலேயே கரடி ஊர் சுற்றுவது பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. உடனடியாக வனத்துறை கூண்டு வைத்து பிடித்து வனப்பகுதிக்குள் விட வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.